வெள்ளிக்கிழமையுடைய தினத்திலே சூரத்துல் கஹஃப் சூரத்துல் கஹஃப் ஓதுவது சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ்கள், அந்த ஹதீஸ்கள் சொல்லக்கூடிய நன்மைகள், அது சரியானதா, அந்த ஹதீஸ் லைஃபானதா என்பதை பற்றி ஒரு சிறிய விளக்கத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, வெள்ளிக்கிழமை சூரத்துல் கஹஃப் ஓதுவது சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ்களை பொறுத்தவரையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொல்லி வரக்கூடிய எந்த ஒரு ஹதீஸும் சஹீஹான ஹதீஸ் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக வரக்கூடிய எந்த ஹதீஸுமே சஹீஹான ஹதீஸ் கிடையாது. வெள்ளிக்கிழமை உடைய நாள், வெள்ளிக்கிழமையுடைய இரவு லைலத்துல் ஜுமா என்றும் வருகிறது, வெள்ளிக்கிழமையுடைய நாள் பகல் என்றும் வருகிறது. அப்ப இந்த ஹதீஸை பார்க்கின்ற பொழுது இந்த பகுதியிலே அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டு ஒரே ஒரு ஹதீஸ் வருகிறது, சஹீஹான ஹதீஸ். அடுத்த அனைத்து ஹதீஸ்களுமே பலவீனமான ஹதீஸ். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொல்றாங்க. ஆனா இது சொல்றது சரியா பிழையா என்பதை அடுத்து நாங்க பார்ப்போம். மன் கரஅ சூரத்துல் கஹ்ஃப் யௌமல் ஜுமா, சில அறிவிப்புகளிலே லைலத்துல் ஜுமா, ஜுமாவுடைய இரவு, சில அறிவிப்புகளிலே ஜுமாவுடைய பகல்ல யார் சூரத்துல் கஹ்ஃப் ஓதுகிறார்களோ, மன் கரஅ சூரத்துல் கஹ்ஃபி யௌமல் ஜுமா வலைலத்துல் ஜுமா, வேற ரிவாயத்துகள்ல இரவு என்று வருகிறது, வேற ஒரு அறிவிப்புகள்ல வேறு சில அறிவிப்புகள்ல பகல் என்று வருகிறது. அப்படி ஓதுகின்றவருக்கு அதா அலஹு மினன் நூரி ஃபீமா பைனஹு வ பைனல் பைத்தில் அதீக், அதாவது அவர் இருக்கின்ற இடத்திலிருந்து கபத்துல்லா வரை அவருக்கு ஒளி வழங்கப்படுகிறது, பிரகாசம் கொடுக்கப்படுகிறது என்று வரக்கூடிய ஹதீஸ். அப்ப இந்த ஹதீஸை பொறுத்தவரையிலே இது பல்வேறு வகையான அறிவிப்புகள் இந்த ஹதீஸிலே காணப்படுகிறது. என்றாலும் இந்த ஹதீஸை பொறுத்தவரையிலே இது அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு சொந்த கருத்து தான், அவர்களுடைய சொந்த கருத்து. ஆனால் இந்த ஹதீஸ் அவர்களுடைய கருத்தாக இருந்தால், அதாவது ஒரு சஹாபி ஒரு ஹதீஸை அறிவித்தால், ஒரு சஹாபி ஒரு ஹதீஸை அறிவித்தால் அதற்கு நாங்கள் மௌகூஃபான ஹதீஸ் என்று சொல்வோம். இந்த ஹதீஸ் மௌகூஃபான ஹதீஸ். ஒரு சஹாபி அறிவிக்கின்ற ஹதீஸ் மர்ஃபூவாக மாறும், அதனுடைய அறிவிப்பு மௌகூஃபாக இருந்தாலும் அதனுடைய சட்டம் மர்ஃபூவாக மாறும். எப்ப மாறும் என்றால் அந்த சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல கேட்டுத்தான் இதை அறிவிப்பார், அவருடைய புத்தியை போட்டு அறிவிப்பதற்கு இடம் இல்லை என்று வரக்கூடிய சந்தர்ப்பங்களில் அப்படி வந்தால் அந்த ஹதீஸ் சஹாபி அறிவித்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டு அறிவிக்கிறார்கள் என்றுதான் ஏற்றுக்கொள்ளப்படும். இதுதான் ஹதீஸ் துறையினுடைய விதி. அந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த ஹதீஸும் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டுத்தான் அறிவிக்கிறார்கள். ஏனென்றால் இப்படி ஒரு சிறப்பை வந்து ஒரு சஹாபி அவர் அவருடைய எண்ணத்தின் அடிப்படையிலே அவர் அவருடைய கருத்தாக சொல்ல முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருந்தால் தான் இதை சொல்ல முடியும். அந்த அடிப்படையில் இந்த ஹதீஸ் வந்து மௌகூஃபாக இருந்தாலும் இதனுடைய ஹுக்கும் சட்டம் வந்து இது மர்ஃபூ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றுதான் வருகிறது. இப்பொழுது நாம் இது முதலாவது விஷயமாக பார்க்கிறோம். இரண்டாவதாக அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து அறிவிக்கின்ற அறிவிப்பாளர் வரிசை எப்படி வருகிறது? இந்த அறிவிப்பாளர் வரிசையிலே இந்த வெள்ளிக்கிழமை பகல் வெள்ளிக்கிழமை இரவு என்பது சஹீஹானதா என்பதை இப்ப நாங்க பார்ப்போம். ரைட், பார்ப்போம். அதாவது அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலிருந்து அறிவிக்கக்கூடியவர் யாரு? கைஸ் இப்னு உப்பாத். அபூ சயீத் அல் குத்ரி, கைஸ் இப்னு உப்பாத். அவர்கிட்ட இருந்து அறிவிக்கக்கூடியவர் அபூ மிஜ்லஸ். அபூ மிஜ்லஸ் வந்து அவருடைய பேர் வந்து என்ன? லாஹிக் இப்னு ஹுமைத். லாஹிக் இப்னு ஹுமைத். அவரிடம் இருந்து அறிவிக்கக்கூடியவர் அபூ ஹாஷிம் அர்-ரும்மானி. அபூ ஹாஷிம் அர்-ரும்மானி. இவங்க எல்லாமே கைஸ் இப்னு அம்மாத், அபூ மிஜ்லஸ், அவருடைய பேர் என்ன? லாஹிக் இப்னு ஹுமைத், அதே மாதிரி அபூ ஹாஷிம் அர்-ரும்மானி. இவங்க எல்லாமே சஹீஹான பல பலமானவர்கள். இப்ப இந்த அபூ ஹாஷிம் அர்-ரும்மானிட்ட இருந்து அஞ்சு பேர் அறிவிக்கிறார்கள். அபூ ஹாஷிம் அர்-ரும்மானிட்ட இருந்து அஞ்சு பேர் அறிவிக்கிறார்கள். அதுல இரண்டு பலவீனமானவர்கள், மூன்று பலமானவர்கள். அந்த இரண்டு பலவீனமானவர்கள் வலீத், அவர் பலவீனமானவர். அதே மாதிரி வந்து கைஸ் இப்னு ரபி, இவரும் பலவீனமானவர். இவர் இந்த ரெண்டு பேரையும் விட்டுட்டு அடுத்த மூணு பேர் யாரு? ஷுஅபா இப்னு ஹஜ்ஜாஜ், ஷுஅபா இப்னு ஹஜ்ஜாஜ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அதே மாதிரி சுஃபியான் இப்னு சயீத் இப்னு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அதே போன்று ஹுஷைம் இப்னு பஷீர் அல் வாசித்தி. இந்த மூணு பேரும் அபு ஹாஷிம் அர்-ரும்மானிடம் இருந்து அறிவிக்கின்றார்கள். இப்ப ஷுஅபா இப்னு ஹஜ்ஜாஜ் இருந்து அறிவிக்கக்கூடியவர் குந்தர். ஷுஅபா இப்னு ஹஜ்ஜாஜ் இருந்து அறிவிக்கக்கூடியவர் யாரு? குந்தர். அதாவது அபு ஹாஷிம் அர்-ரும்மானிட்ட இருந்து அஞ்சு பேர் அறிவிக்கிறாங்க. அதுல இரண்டு பேர் பலவீனமானவர், மூன்று பேர்ல ஷுஅபா அவரால், சுஃபியான் சௌரி அவரால், அதே மாதிரி ஹுஷைம் இப்னு பஷீர் அல் வாசித்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இந்த மூணு பேரும் தான் சஹீஹானவங்க. இப்ப முதலாவது ஷுஅபா. இந்த ஷுஅபாவினுடைய அறிவிப்பு எடுத்துக்கொண்டால் ஷுஅபா இப்னு ஹஜ்ஜாஜ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய சிகா நம்பகமானவர், மிகப்பெரிய இமாம். இவர்கிட்ட இருந்து அறிவிக்கக்கூடியவர் யாருன்னா குந்தர். அதே மாதிரி யஹ்யா இப்னு கதீர். குந்தர், அதே மாதிரி யஹ்யா இப்னு கதீர். யஹ்யா இப்னு கதீர் அறிவிக்கிறார். யஹ்யா இப்னு கதீர் an Shu'ba an Abu an Abi Hashim ar-Rummani an Abu Mijlas Lahiq ibn Humayd an Qais ibn Ubbad an Abi Sa'id al-Khudri anna Rasul ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக யார் அறிவிக்கிறது? யஹ்யா இப்னு கதீர். அப்ப யஹ்யா இப்னு கதீர் இப்படி அறிவிக்கிறார். ஆனால் ஷுஅபாட்ட இருந்து அறிவிக்கக்கூடிய அடுத்தவர் யாரு? குந்தர். குந்தர் அறிவிக்கிறார், அபூ சயீத் அல் குத்ரி சொன்னதாக குந்தர் அறிவிக்கிறார். அப்ப யஹ்யா இப்னு கதீர் அறிவிக்கிறார், அபூ சயீத் அல் குத்ரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டு அறிவிப்பதாக குந்தர் அறிவிக்கிறார். அபூ சயீத் அல் குத்ரி சொந்த கருத்தாக சொல்வதாக அறிவிக்கிறார். அப்ப எனவே அவர் மௌகூஃபா இருந்தாலும் அந்த ஹதீஸ் சஹீஹ் தான். அந்த ஹதீஸ் வந்து மர்ஃபூ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இணைத்து பார்க்கப்பட வேண்டிய ஹதீஸ் தான். ஆனால் கருத்து வேற்றுமை இப்படி வருகிறது. ஆனால் ஷுஅபாவை தொட்டு யஹ்யா இப்னு கதீர் அவர் பலமானவராக இருந்தாலும் அவரை விட பலமானவர் குந்தருக்கு முரணாக அறிவிப்பதனால் யஹ்யா இப்னு கதீருடைய அறிவிப்பு அங்கு செல்லுபடியாகாது. ஷுஅபாவிடமிருந்து குந்தர் அறிவிக்கின்ற அறிவிப்பு தான் மிக மிக பலம் பலமானது என்பதை பல அறிஞர்கள், குறிப்பாக அப்துல்லாஹ் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி சொல்கின்ற பொழுது ஷுஅபாயோட இருந்து குந்தருடைய அறிவிப்பு தான் ஏற்றமானது. கருத்து வேற்றுமை வந்தால் அதுதான் மிக ஏற்றமான கருத்தாக இருக்கும் என்ற அடிப்படையில் இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டு அபூ சயீத் அல் குத்ரி அறிவித்த அறிவிப்பு சரியாக அறிவிக்கப்படவில்லை. சரியாக அறிவிக்கப்படவில்லை, அது சரியான அறிவிப்பு கிடையாது. குந்தர், ஷுஅபா, அபு ஹாஷிம் ரும்மானி, அபு மிஜ்லஸ் அபு மிஜ்லஸ் லாஹிக் இப்னு ஹுமைத், கைஸ் இப்னு அப்பாத், அபி சயீத் அல் குத்ரி மௌகூஃப் அவருடைய கருத்து இதுதான் சரியான கருத்து. இது ஷுஅபாவிடம் இருந்து வந்த அறிவிப்பு, அவ்வளவுதானே. அபு ஹாஷிம் ருமானி அதுக்கப்புறம் ஷுஅபாவிடம் இருந்து வந்த இது முதலாவது அறிவிப்பு. எனவே இதுல சரியானது என்ன? மௌகூஃபாக வந்திருக்கக்கூடிய நிலைப்பாடு. ஆனால் அந்த ஹதீஸ் மௌகூஃபாக வந்ததுல அந்த லைலத்துல் ஜுமா யௌமுல் ஜுமா என்பது கிடையாது, வெள்ளிக்கிழமை என்பது கிடையாது, வெள்ளிக்கிழமை இரவு என்பது கிடையாது, பகல் என்ற அந்த கருத்து அந்த சொல் வந்து அங்கே இல்லை. இரண்டாவது சுஃபியான் இப்னு சயீத் இப்னு சௌரி அவரிடம் இருந்து அறிவிக்கக்கூடியவர் யார் என்றால் அப்துர் ரஹ்மான் இப்னு மஹ்தி. இவர் மிகப்பெரிய திகா, மிகப்பெரிய அறிஞர். அப்ப எனவே அவர் அறிவிக்கிறார் சரியான அறிவிப்பு, வெள்ளிக்கிழமை என்பதும் கிடையாது, மௌகூஃபாக அறிவிக்கிறார். வெள்ளிக்கிழமை இரவு வெள்ளிக்கிழமை பகல் என்ற அந்த சொல் கிடையாது. அபூ சயீத் அல் குத்ரியுடைய அறிவிப்பாகவே அதுவும் அறிவிக்கிறார். மூன்றாவதாக ஹுஷைம் இப்னு பஷீர் அல் வாசித்தி. இந்த ஹுஷைம் இப்னு பஷீர் அல் வாசித்தியிடம் இருந்து அறிவிக்கக்கூடியவர்கள் யார் என்றால் ஆரிம், அதாவது ஆரிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அதாவது அவருடைய பேர் வந்து முஹம்மது பின் ஃபழ்ல், முஹம்மது பின் ஃபழ்ல். அந்த குந்தர் என்று நாங்க சொன்னோம், குந்தர் முஹம்மது பின் ஜாஃபர், இவர் வந்து முஹம்மது பின் ஃபழ்ல், ஆரிம் முஹம்மது பின் ஃபழ்ல் அவருடைய பேர். அதே மாதிரி அதே மாதிரி வந்து ஹுஷைம் பின் பஷீர் அல் வாசித்திடம் இருந்து அறிவிக்கக்கூடியவர் ஆரிம். அதே மாதிரி மிகப்பெரிய இஸ்லாமிய அறிஞர் சயீத் பின் மன்சூர், சயீத் மன்சூர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் மிகப்பெரிய ஹதீஸ் துறை அறிஞர். அப்ப இந்த ரெண்டு பேரும் அறிவிக்கிறாங்க எப்படின்னு சொன்னா, இந்த ரெண்டு பேரும் அதாவது ஆரிம் இடத்துல சின்ன ஒரு கருத்து இருந்தாலும் அவர் கொஞ்சம் பலமானவர். ஆனால் ஒரு சில கருத்து முரண்பாடுகள் இருக்குது அவருடைய ஃபிகா சம்பந்தமாக, அவர் நம்பகமானவரா பலவீனமான என்ற கருத்து முரண்பாடு இருந்தாலும் சயீத் பின் மன்சூரும் ஹுஷைம் இப்னு பஷீர் அல் வாசித்திடம் இருந்து தெளிவாக அறிவிக்கிறார், வெள்ளிக்கிழமை பகல் வெள்ளிக்கிழமை இரவு என்று அவர் அங்கு குறிப்பிடவில்லை. வெள்ளிக்கிழமை பகல் வெள்ளிக்கிழமை இரவு என்று அவர் அங்கு குறிப்பிடவில்லை. மாற்றமாக இப்ப அவரிடமிருந்து யார் ஹுஷைம் இப்னு பஷீர் அல் வாசித்திடமிருந்து தனித்து அறிவிக்கக்கூடிய நுஐம் இப்னு ஹம்மாத், நுஐம் இப்னு ஹம்மாத் சையுல் ஹிஃப்ஸ், அவருக்கு மரண சக்தியில கோளாறு இருக்கிறது, அவர் பலவீனமானவர். அப்ப ஹுஷைம் இப்னு பஷீர் அல் வாசித்தியிடமிருந்து நுஐம் இப்னு ஹம்மாத் பலவீனமானவர், அவர் மட்டும்தான் இரவு வெள்ளிக்கிழமை இரவு வெள்ளிக்கிழமை பகல் அந்த வெள்ளிக்கிழமை என்பதை அறிவிக்கிறார். அப்ப இந்த இடத்துல ஹுஷைம் இப்னு பஷீர் அல் வாசித்தியிடம் இருந்து ஹுஷைம் இப்னு பஷீர் அல் வாசித்தியிடம் இருந்து ஆரிம் அறிவிக்கிறார். அதே மாதிரி சயீத் பின் மன்சூர் அவர் மிகப்பெரிய ஃபிகா. இந்த ரெண்டு பேரும் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பு சஹீஹானவருடைய அறிவிப்பு, ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் சேரும் பொழுது மிக பலமாக ஆகிறது. எனவே இந்த ரெண்டு பேரும் ஹுஷைம் பின் பஷீர் அல் வாசித்திடம் இருந்து லைலத்துல் ஜுமாவை வெள்ளிக்கிழமை இரவையோ வெள்ளிக்கிழமையோ அவர்கள் அறிவிக்கவில்லை. மாற்றமாக நுஐம் இப்னு ஹம்மாத் மட்டும்தான் வெள்ளிக்கிழமை என்பதை இணைத்து சொல்கிறார். எனவே அந்த துண்டு மட்டும் நுஐம் இப்னு ஹம்மாத் கூட்டியது என்ற அடிப்படையில், நுஐம் இப்னு ஹம்மாத் கூட்டியது என்ற அடிப்படையில் அது பலவீனமான ஒரு பகுதி என்பதாகத்தான் பார்க்க முடிகிறது. அப்ப எனவே இந்த இடத்துல அபு ஹாஷிம் ருமானியிடம் இருந்து அறிவித்த ஷுஅபா இப்னு ஹஜ்ஜாஜ், அதே மாதிரி சுஃபியான் இப்னு சயீத் இப்னு சௌரி, அதே மாதிரி ஹுஷைம் இப்னு பஷீர் அல் வாசித், இந்த மூணு பேருடைய அறிவிப்புகளிலும் எந்த ஒரு அறிவிப்பிலுமே இந்த வெள்ளிக்கிழமை என்பது இல்லை. ஹுஷைம் இப்னு பஷீர் அல் வாசித்திடம் இருந்து அறிவித்த நுஐம் இப்னு ஹம்மாத் என்பவர் மட்டும், அவர் மிக பலவீனமானவர், பலவீனமான மரணசக்தியில கோளாறு இருக்கிறார், அவர் மட்டும்தான் இந்த வெள்ளிக்கிழமையை கூட்டி அறிவிச்சிருக்கிறார். புகாரி ரஹிமஹுல்லாஹ் ஒரு சில ஹதீஸில் பதிவு செய்தாலும் இவருடைய இவருடைய ஹதீஸில் அதிகப்படுத்தவில்லை. ஆனால் நுஐம் இப்னு ஹம்மாத் மனசக்தியில கோளாறு இருந்ததன் காரணமாக அவருடைய அறிவிப்பு மர்தூத், நிராகரிக்கப்படுகிறது. எனவே இந்த லைலத்துல் ஜுமா, யௌமுல் ஜுமா, வெள்ளிக்கிழமை பகல் வெள்ளிக்கிழமை இரவு என்ற இந்த பகுதி மட்டும் பலவீனமானது. இந்த ஹதீஸ் சஹீஹானது. அந்த பகுதி வெள்ளிக்கிழமை பகல் வெள்ளிக்கிழமை இரவு என்ற பகுதி மட்டும் பலவீனமானது. ஏனென்றால் ஷுஅபா, அது மாதிரி சுஃபியான் சௌரி, ஷுஅபா ஷுபாவுடைய அறிவிப்பு எடுத்துக்கொண்டால் ஷுஅபா ரஹ்மத்து ஷுஅபா இப்னு ஹஜ்ஜாஜ், அதே மாதிரி வந்து அபு ஹாஷிம் அர்-ரும்மானி, அதே மாதிரி வந்து அபு மிஜ்லஸ் லாஹிக் இப்னு ஹுமைத், கைஸ் இப்னு அப்பாத், அபு சயீத் குத்ரி, தெளிவாக வருகிறது லைலத்துல் ஜுமா அங்கே கிடையாது. வெள்ளிக்கிழமை பகல் வெள்ளிக்கிழமை இரவு என்பது கிடையாது. சுஃபியான் இப்னு சயீத் இப்னு சௌரி, அபு ஹாஷிம் அர்-ரும்மானி, அபு மிஜ்லஸ் லாஹிக் இப்னு ஹுமைத், கைஸ் இப்னு அப்பாத், அபு சயீத் அல்-குத்ரி அதுலயும் கிடையாது. ஹுஷைம் இப்னு பஷீர் அல் வாசித்தி அதுல ஆரிம் முஹம்மது இப்னு ஃபதில், அதே மாதிரி சயீத் இப்னு மன்சூர், அவரிடமிருந்து அறிவிக்கக்கூடியவர் யாரு? அபு ஹாஷிம் ருமானி. அதே மாதிரி வந்து அபு மிஜ்லஸ் லாஹிக் இப்னு ஹுமைத், அதே மாதிரி கைஸ் இப்னு அப்பாத் அவரிடமிருந்து அபு சயீத் அல் குத்ரி, இவருடைய அறிவிப்பிலும் கிடையாது. அந்த நுஐம் இப்னு ஹம்மாத் மட்டும்தான் இந்த வெள்ளிக்கிழமை என்பதை அதிகப்படுத்துகிறார். எனவே அவர் பலவீனமானவராக இருப்பதனால் இந்த ஹதீஸ் சஹீஹாக இருந்தாலும் வெள்ளிக்கிழமை பகல் வெள்ளிக்கிழமை இரவு என்பது லைஃபாக இருக்கிறது. எனவே நாம் இப்ப இந்த ஹதீஸை எப்படி அமல் செய்வது என்றால், நீங்க வெள்ளி ஓதலாம், சனி ஓதலாம், ஞாயிறு ஓதலாம், திங்கள் ஓதலாம், செவ்வாய் ஓதலாம், புதன் ஓதலாம், வியாழன் ஓதலாம், எந்த நாளிலும் இந்த சூரத்துல் கஹ்ஃப் என்ன செய்யலாம், ஓதலாம். ஓதினால் நிச்சயமாக நன்மை கிடைக்கும்.